கிடைச்சா ஒத்துருவா காசு இந்த முந்தானேலயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறன அந்த பன்னாரி மாரியாத்திருக்கேன்

என் பொ இப்ப என்ன சொல்லி போட்டான்னு நம்ம விஷயத்தோ எனக்கு பேர வந்தா சருத்தான் சம்பு நம்ம ஊர் ஏலம் போடுறாங்க நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன் சாமியோ ஐயா சின்ன கவனத்துல வராதுங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே உன்ன பாத்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டிய அட எந்தியா ஆபத்தை ஏங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு வாழ்க்கையில கூறப்படியா வாழ்க்கையில் கிடையாது நல்ல வேலை தோரமா போய் தும் சேர்த்திருக்கும் அவங்கள எடுத்துக்கிட்டோம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் மூணு தரம் சின்ன கவுண்டர் எந்திரிச்சு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் எடுத்துட்டாருல அதனாலதான் கோச்சுட்டு போறாருன்னு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு ஏழா குடமா முடிஞ்சு போச்சேன்னு பாக்குறீங்களா அவன் ஏலத்துல விளையாடுனது என் காசோட மட்டும் தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோடு மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடுகிறதுக்குள்ள விசுவாசத்தை நீ காட்டு

யோ ஐயா பெற்றதாய் மாதிரி இந்த குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு இப்படி அநியாயமா சாலை கிடைக்க இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா இப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க ஐயோ இது நம்பித்தானே

சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க நிறுத்துங்க என்ன ஆளுக்கான கசம் இருக்கீங்க என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாரு பாக்குறீங்களா இவர் அந்தஸ்துக்கு சக்கர கவுண்டர் ஒண்ணு குறைஞ்சவர் இல்லையா அவர் வர்ற வரைக்கும் இவர் தான் ஆகணும் ஊரு கூட சொல்லுது கவுண்டர் தான் வசத்தங்க நீ என்ன உக்கால தோங்குறா நிறுத்தியா எங்களுக்கு தெரியாதா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்து மறந்துட்டு பாத்தாங்க உலகத்துல வந்து தாங்க எடுத்தோம் பிரசிடண்ட் ஐயா சார்ஜிங் இருக்கு இது எங்க

தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டு இருக்க சுடாதம் அவராச மாதிரி இறம கூட தீங்கு நினைச்சது இல்ல அவருக்கு எதிர பொய் சாட்சி சொல்லப் போயிராத உன் கால வைத்து அவருக்கு துரோகம் பண்ணிராத